அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ம கீர்த்தி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெருமாண்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகம் வாசிக்கப் போகிறேன். தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைக்கு மகிழ்வும் நன்றிகளும். என் குரல் இணைய வழி கல்வி வானொலி டபிள்யூ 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 டாட் கல்வி ரேடியோ டாட் காமில் வெளிவருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் வாசிக்கும் புத்தகத்தின் பெயர் குயிலும் கிளியும் குயிலும்.
கிளியும்
எழுதியவர் எழுத்தாளர் ஞா குமுதம் அவர்கள். கிளியும் குயிலும். ஒரு கிளியும் ஒரு குயிலும் இரண்டும் நண்பர்கள்.
ஒரு கிளி ஒரு குயில் இரண்டும் நண்பர்கள்.
ஒரு கிளி ஒரு குயில் இரண்டும் நண்பர்கள். கிளிக்கு குயில் போல் கூவ ஆசை.
பச்சை நிறம் மாற
குயிலுக்கு கிளி போல் பச்சை நிறமாக மாற ஆசை. இரண்டும் வனதேவதையை பார்க்க சென்றன. கிளியும் குயிலும் வனதேவதையை பார்த்தன. ஆசையை கூறின. உன் நிறம் மாறினால் உன் குரலும் மாறிவிடும். வனதேவதை குலி குயிலிடம் சொன்னது. பரவாயில்லை பரவாயில்லை, நிறம் மாறினால் போதும் என்றது குயில். உன் குரல் மாறினால் உன் நிறமும் மாறிவிடும். வனதேவதை கிளியிடம் சொன்னது. பரவாயில்லை பரவாயில்லை, குரல் மாறினால் போதும் என்றது கிளி. வனதேவதை மந்திரம் சொன்னது. கிளி கருப்பாக மாறியது. கூ கூ என்று கூவியது. குயில் பச்சை நிறமாக மாறியது. கிக்கி என்று கத்தியது. இரண்டும் வனதேவதைக்கு நன்றி கூறி மகிழ்ச்சியுடன் பறந்தன. கிளி கிளி இரை தேடியது. இரையுடன் கூட்டுக்கு பறந்தது. கருப்பு கிளியை பார்த்தது. குஞ்சுகள் பயந்தன. கீச் கீச் என்று கத்தின. நான் தான் உங்கள் நான் தான் அம்மா, பயம் வேண்டாம், நான் தான் உங்கள் அம்மா, கிளி குஞ் கிளி குஞ்சுகளிடம் சொன்னது. இல்லை இல்லை, நீ எங்க அம்மா இல்லை, எங்க அம்மா பச்சை நிறம், நீ கருப்பு நிறம். குஞ்சுகள் பயந்து கத்தின. என் நிறம் மாறிவிட்டது, பயம் வேண்டாம், நான் தான் உங்க அம்மா. கிளி குக்கு என்று கூவியது. இல்லை இல்லை, நீ எங்க அம்மா இல்லை, எங்க அம்மா கீச் கீச் என்று கத்தும், கீ என்று கத்தும்.
கீ கீ என்று கத்தும்.
குஞ்சுகள் பயம் நம்பவில்லை.
நம்பவில்லை.
கீச் கீச் என்று கத்தின. பொந்துக்குள் ஓடி ஒளிந்தன.
மரத்தில் வேறு பறவைகள் இருந்தன. குஞ்சுகளை காப்பாற்ற நினைத்தன. கருப்பு கிளியை கொத்தின. துரத்தி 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 விட்டன. நானும் குயில்தான், நிறம் மட்டும் பச்சை. என்னை நம்புங்கள், பச்சை குயில் சொன்னது. அதை குயில் கூட்டம் நம்பவில்லை. பச்சை குயிலை கொத்தி துரத்தி விட்டன. கிளிக்கு ரொம்ப சோகம். குயிலை பார்க்க போனது. குயிலுக்கும் ரொம்ப சோகம். இரண்டும் வன தேவதைகளிடம் சொன்னது சொன்ன சென்றன.
சென்றன.
எங்களை பழையபடி மாற்றிவிடு, வன தேவதைகளிடம் கிளி கிளியும் குயிலும் கெஞ்சின. வனதேவதை ஒத்தி கொண்டது ஒத்துக்கொண்டது.
ஒத்துக்கொண்டது.
மந்திரம் சொன்னது. கருப்பு கிளி பச்சை கிளியா கிளியானது. கிக்கி என்று கத்தியது. கிளிக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கிளி குஞ்சுகளுக்கு இரை தேடி கூட்டுக்கு சென்று கூற்றை நோக்கி சென்றது.
நோக்கி கூட்டை நோக்கி பறந்தது.
பச்சை குயில் கருப்பு குயிலானது. குக்கு என்று கூவியது. குயிலுக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி. புத்தகத்தில் பின் அட்டையில் உள்ள வாசகம். வாசிப்பு இறக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. அறிஞர் பொன்மொழி. உலக வரைபடத்தின் மூல
வரைபடத்தின் முடுக்குகளுக்கெல்லாம்
முடுக்குகளுக்கெல்லாம்
முடுக்குகள் முடுக்குகளுக்கெல்லாம் போக விரும்புகிறா விரும்புகிறாயா?
விரும்புகிறாயா?
ஒரு புத்தகத்திற்கு
ஒரு நூலகத்திற்கு
ஒரு நூலகத்திற்கு.
ஒரு நூலகத்திற்கு சொல் செல்.
செல் செல்.
ஒரு புத்த ஒரு நூலகத்திற்கு செல்.
ஒரு நூலகத்திற்கு செல்.
டெஸ்கார் டெஸ்காரட்ஸ்.
டெஸ்கார்டஸ்.
மகிழ்வும் நன்றிகளும்.